அமுதனின் சிறுவயது காட்சிகள், அப்பா, அம்மா, தம்பி, வயல்வெளி, அதிகாரிகள், விமானம், பகவான், கருணா, நாகா, முத்துராஜ், கடல், படகு, துப்பாக்கி சுடுவது, யாழினி, அனைத்து காட்சிகளும் அவன் நினைவுக்கு வந்து போக அமுதனின் மூளையில் ஏதேதோ மாற்றங்கள் நடைபெறுகிறது. கடிகாரத்தின் சக்கரங்கள் மெதுவாக சுழன்று நின்று போனது. மழையில் வாகனங்கள் அங்கும் இங்கும் போய் வர அமுதன் மழையில் சாலையோரமாக கிடந்தான். மழை பெய்து கொண்டே இருந்தது. பிரம்மாண்டமான ஒரு கடிகாரத்தில் எண்கள் 1 முதல் 60 வரை ரிவர்ஸில் இருக்கிறது. கடிகார முள் சரியாக 60இல் நின்றிருக்க கடிகாரத்தின் முள் வழக்கத்திற்கு மாறாக ரிவர்ஸில் சுற்றத் துவங்குகிறது. நிமிடங்களின் கூட்டுத்தொகை உயர்ந்து கொண்டே வருகிறது. கடிகார முள் முழுவதுமாக சுற்றி வந்து எண் 1இல் நிற்க மொத்த நிமிடங்களின் கூட்டுத்தொகை 1830. பிரபல மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் மானிட்டரில் ஹார்ட் ரேட் தெரிய கோமா நிலையில் படுக்கையில் கிடக்கின்றான் அமுதன். அருகில் டாக்டர் ராகவனும் டாக்டர் பாரி நின்றிருக்க அமுதனின் இதய துடிப்பு அதிகமாக ராகவன் அதை பார்த்து அதிர்ந்து போகிறார். பிரெயின் ஸ்டெம் டெத்தை நம்ம எப்படி டாக்டர் தெரிஞ்சுக்கிறது? பேஷண்ட்டோட ரெஸ்பிரேஷன், ஹார்ட் ரேட்டிங் வச்சும் பிரெயின் ஸ்டெம் டெத்தை தெரிஞ்சிக்க முடியும். இதய துடிப்பும் மூச்சு விடுறதும் இதில் அடங்கி இருக்கிறதால பிரெயின் ஸ்டெம் டெத் ஏற்பட்டால் சுவாசிக்கிறது கஷ்டம். பிரெயின் ஸ்டெம்மில் பாதிப்பு ஏற்பட்டவங்களை காப்பாற்ற எவ்வளவு சான்ஸ் இருக்குது doctor? Good question. Brain stem பாதிக்கப்பட்டு அதில் வீக்கம் அதிகமாகி முதல்ல மிட் பிரெயினை ப்ரெஷர் பண்ணும். நெக்ஸ்ட்டு பான்ஸ் அதை ப்ரெஷர் பண்ணும். இந்த ரெண்டு ஸ்டேஜ்லையும் பேஷண்ட்டை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபைனலாக ப்ரெஷர் மிடில்லாவிலையும் வந்துட்டால் நோ சான்ஸ், பிரெயின் ஸ்டெம் டெத்துன்னு டிக்ளேர் பண்ணிடுவாங்க.
மானிட்டரில் அமுதனின் நிலையை பார்த்த ராகவன் இடிந்து போனார். ப்ரெஷர் மிடிலாவுக்கு வர்றதுக்குள்ளாட்டி எப்படியாவது அமுதனை காப்பாற்றி ஆகணும் பாரி. அமுதனை சாக விடக்கூடாது, எப்படியாவது காப்பாற்றியே ஆகணும். அழுத்தமாக தன்னம்பிக்கையுடன் சொன்னார் ராகவன்.